Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நேற்றைய சண்டே ஸ்பெஷல் எபிசோட்டை ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு செகண்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படியே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டுறாங்க. அடுத்து சிவா கிட்ட சிந்து ரொம்ப எமோஷனலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சிவா என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிந்து எதுவுமே சொல்லாமல் நீ போய் இப்படி பண்ணிட்டியே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட எமோஷன், அழுக, அந்த நடிப்பு எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாலும் ஆனால் ரொம்ப நேரம் அதை காட்டிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி லைட்டாக போரிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தோம்னா சிவா வந்து ரொம்ப அப்படியே எமோஷனல் ஆகிட்டா, என்ன தான் ஆச்சு சிந்துக்கு அப்படிங்கிற மாதிரி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நீயே உன் கையால் என் கழுத்தை நெரிச்சு கொன்னுடு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சிந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தான் பார்த்தா நீங்களும் அத்தையும், அதாவது மகா கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தை சொன்னதுமேவே பார்த்தோம் அப்படின்னா சிவாவோட லுக்கே மாறிடுது. அப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிண்டலாக பார்க்குறாரு. செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் எபிசோடில் பார்த்துட்டு எங்கள் அது சம்மந்தமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக ஒரு கிண்டலாக இதுதான் போய் இவ்வளோ ஃபீல் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிந்து பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க. நான் உன்னை அப்படி நினச்சேன், இப்படி நினச்சேன், இப்படி பண்ணிட்டியே அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் எல்லாத்தையும் போய் உண்மையை சொல்கிறேன்னு கிளம்பும்போது சிவா டக்குன்னு கையை பிடிச்சி ரெண்டு கையும் பிடிச்சி ரொம்ப எமோஷனலாக சூப்பராக அப்படியே கண்ணோட கண்ணு பார்த்து உன் மேலே நான் வச்ச அன்பு எல்லாமே உண்மை தான், இதுன்னு தப்பு பொய் கிடையாது, உன் மேலே கோவம் இருக்குது ஆனால் அதெல்லாம் பொய் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அம்மா அப்புறம் சொல்லவா வேணும் சிந்துக்கு, உடனே ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு இது போதும், இப்போவே நான் செத்துருவேன் அப்படி இப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதை பார்க்குற சிவா இன்னுமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பைரவி ரூமில் உட்காந்து நடந்த விஷயத்தை நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே ஆறுமுகம் வராங்க. காயெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மருந்து போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகத்துக்கும் பைரவி மருந்து போட்டு விட்றாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளார ஒரு குட்டியாக ரொமான்ஸ் நடக்குது. இது நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான் ரொம்ப ரொம்ப விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து ஏதோ ஒரு புக்கு தேடுறார் ரூம்குள்ளார, எங்கேயும் காணானதுமே அப்புறம் கட்டிலு கீழே இருக்கக்கூடிய சிந்துவோட பெட்டி, அந்த ட்ரங்க் பெட்டின்னு சொல்லுவாங்களா, பழைய காலத்து பெட்டி, இரும்பு பெட்டி, அது இருக்குது, அதுக்குள்ளார இருக்கிறதாமான்னு சொல்லிட்டு அந்த புக்கை தேடுறாரு. அதை திறந்து உள்ளே பார்த்துட்டு இருக்கும்போது இவரோட சின்ன வயசோட பொருள், யூனிஃபார்மு, ஸ்லேட்டு, அந்த மாதிரி எல்லா பொருளும் இருக்குது. பார்த்தா சிந்துவும் வந்துடுறாங்க. சிந்து வந்ததுக்கப்புறம் என்ன சிந்து இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்க, என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சிந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து இது அந்த வாட்சி, இது இந்த ஸ்லேட்டு, இந்த பெல்ட்டு, இந்த யூனிஃபார்மு, இந்த ஷூ, இந்த பேனா அப்படின்னு சொல்லிட்டு சி சிவா சின்ன வயசில் பயன்படுத்தின எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா எடுத்து அவர் பயன்படுத்துகிற ட்ரெஸ்ஸு, இது உன்னோட யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. சரி இதெல்லாம் ஏன் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி சிவா கேட்கும்போது எனக்கு உன்னோட ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த பெட்டியை எடுத்து வச்சு ஒவ்வொரு பொருளாக பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற சிவா அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. சிந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த விஷயத்தெல்லாம் வந்து சிவா கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷத்தோடயே பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக சந்தோஷப்படுற மாதிரி இன்றைக்கான எபிசோடில் வந்து சிவா வந்து சிந்துக்கிட்ட அந்த பதிலை சொன்னார். அதுக்கப்புறம் எபிசோடு ரொம்ப ஹாப்பியாக இன்றைக்கான எபிசோடில் முடிச்சாங்க. ரொம்ப வளவலா கலகலான்னு சொல்லி எமோஷனல் பண்ணாமல் சூப்பராக முடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து சூப்பரான ஒரு ஃபயரிங் ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.